இன்றை தொட்டு ஆயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி பயணிப்போமா? வாருங்கள்.
அந்த தமிழ் எழுத்து தான் வடிவமைப்பு மாறி மாறி இப்போ நம்ம அ ஆ இ கீலாம் எழுதுகிறோம் பார்த்தீங்களா? அந்த எழுத்துக்கள் தான் அந்த எழுத்துக்கள்லாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் படித்து கற்றுக்கணும். இந்த தூணை எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க, தெரியுதா? இங்கே பாரு, கல்லில் இங்கே பாரு, நாகம் இவ்வளோ குட்டியோடு செஞ்சுருக்காங்க பாரு. இங்கே பாருங்க, இந்த டிசைனு அந்த டிசைனு அங்கே
ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது இந்த இந்த டிசைனுக்கெலாம்.
இங்கே பாரு, சாமி காலில் பாரு. இப்போ நம்ம மாட்டுக்கெல்லாம் சலங்கை கட்டுவோம்ல, இங்கே பாரு அந்த மாதிரி சலங்கை. கழுத்தில் பாரு மணி. இங்கே
ஸ்ரீ கனகசோழீஸ்வரர் சௌந்தரநாயகி உடனுறை கனகசோழீஸ்வரர். இந்த கோயிலானது கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. முழுக்க முழுக்க கல் கோபுரங்களால் கட்டப்பட்டது இந்த கோயில். சிவாலயம்.
மன்னர்கள் வச்ச பேர் உங்களுக்கு தெரியுங்களா?
இல்லை, கனகசோழீஸ்வரர் தான்.
கனக சோழீஸ்வரர் தான்.
கனகசோழீஸ்வரர் தான், சௌந்தரநாயகி தான் பழைய கோயில் இது.
எதனால் கனக சோழீஸ்வரன் பேர் வந்ததுன்னு தெரியுங்களா?
இது கனகசோழீஸ்வரர் எதனால் பெருமைன்னா, இழந்த பொருளை மீட்டு கொடுக்கறோன்னா கனகம் கனகம் தான் பொருள். இந்த பொருள் நம்ம தேடி வரணும்னா பழைய இழந்த பொருள் திருப்பி நமக்கு வரணும்னா இதை கண்டு அனுகிரகம் பெற்றால் கண்டிப்பாக கிடைக்கும். இதான் முழுக்க முழுக்க கல் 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 கட்டால் ஆனப்பட்டது.
சோழ பேரரசின் கோவில் கட்டிடக்கலைக்கு அறியப்படாத மாபெரும் மாணிக்கம். எட்டு பட்டைகள் கொண்ட எண்கோண வடிவில் கேசர விமானம். எல்லா கோயில்லையும் கலசம் செம்பு போன்ற உலோகத்தாலான கலசத்தை பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் கலசம் கல்லிலே பார்க்க முடியுதுங்க. அடித்தளம் முதல் விமானம் கலசம் வரை கல்லிலேயே செதுக்கி அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. கட்டிடக்கலையின் சிகரத்தையே உச்சியில் தொட்டு நின்றது போல.
சோழ சிற்பிகளால் கச்சிதமாக வெட்டப்பட்ட நேர்த்தியான சின்னங்களும் சிலைகளும் கல் தூண்களும் கல்வெட்டுகளும் திருச்சுற்று மண்டபம், முக மண்டபம், கோவில் கருவறை முதற்கொண்டு எல்லாத்தையும் கல்லிலேயே செதுக்கி வச்சிருக்காங்க. இங்கே ஏகப்பட்ட கல்வெட்டுகள் கொட்டி கிடக்குங்க. சோழர்கள் கல்வெட்டு, பாண்டியர்கள் கல்வெட்டு போன்ற நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டில் நில தானங்கள் கொடுத்ததையும் ஊர் திருவிழாக்கள் நடந்ததையும் ஒன்று விடாமல் பதிவு பண்ணியிருக்காங்க. நாம் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். அடுத்த நூற்றாண்டு நாம் யாருன்னே தெரியாமல் போயிடும். என்றும் அழியா புகழையும் மெய்கீர்த்தி என்ற கோட்பாடையும் வெட்டி வச்சான் பாருங்க கல்வெட்டில். இறைவன் கனக சோழீஸ்வரர் என்றும் பொன் பரப்பின ஈஸ்வரமுடையார் என்றும் கல்வெட்டு குறிப்பிடுகிறது.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தில் ஓதுகின்ற பஞ்சபூத பாதிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லரில் அஞ்சல் அஞ்சல் என்ற நாமம் அஞ்சலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கால இளைஞர்கள், மாணவ மாணவிகள், குழந்தை செல்வங்கள் போன்ற நமது கோவில்கள் மற்றும் வரலாறு தொன்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான சிறு முயற்சி தான் இந்த காணொளி. காணொளியின் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஆயிரம் ஆண்டு பின்னோக்கி பயணிப்போம் என்று. ஆயிரம் ஆண்டு காலமாக கோவில் பேரும் மாறலை, இறைவன் பேரும் மாறலை, ஊர் பேர் கூட மாறலை. என்ன ஊர் தெரியுங்களா? கனியாமூர். நான் உங்கள் Senthamizh Sevagan.